அனைவருக்கும் வணக்கம். ஆசிரியர் தகுதி தேர்வு தாள் 1 மற்றும் தாள் 2 2025. தமிழில் 30 வினாக்கள் கேட்பாங்க, 30 மதிப்பெண்கள். மற்ற பாடங்களை ஒப்பிடும்போது தமிழில் நம்ம எந்த அளவுக்கு ஹார்ட் ஒர்க் பண்ணுறோமோ அதற்குரிய மதிப்பெண்கள் கண்டிப்பாக கிடைக்கும். மினிமம் 30க்கு 27 மார்க்கு குறையாமல் எல்லாராலுமே எடுக்க முடியும். நீங்கள் இப்போ இருக்கக்கூடிய சமச்சீர் பாட புத்தகங்களை 6ஆம் வகுப்பிலிருந்து 12ஆம் வகுப்பு வரை நன்கு படிச்சிட்டிங்கன்னா குறைந்தது 27 மதிப்பெண்கள் கண்டிப்பாக எல்லாராலுமே எடுக்க முடியும். அப்படி நம்ம வந்து தமிழில் 30க்கு 27 மதிப்பெண்கள் எடுத்துட்டோம்னாலே நம்முடைய குறைந்தபட்ச தேர்ச்சி மதிப்பெண் பெறுவதற்கு இது மிகப்பெரிய ஒரு உதவியாக இருக்கும். அதனால் தமிழ் பாடத்தோட முக்கியத்துவத்தை உணர்ந்து எல்லாருமே நன்கு தயாராகுங்கள். நமக்கு ஏற்கனவே டிஆர்பிஎல் நடத்தப்பட்ட ஆசிரியர் தகுதி தேர்விலிருந்து கேட்கப்பட்ட வினாக்கள் வந்து நம்ம உங்ககிட்ட பகிர்ந்துக்கலான் இருக்கேன். தொடர்ந்து நம்ம ஏற்கனவே கேட்கப்பட்ட வினாக்கள் வந்து பகிர்வதன் மூலமாக இந்த தேர்வை பற்றிய ஒரு புரிதல், வினாத்தாள் வடிவமைப்பு வந்து எப்படி எடுத்திருக்காங்க அப்படிங்கிறது உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைச்சிச்சுனாலே நீங்களே நல்லாவே படிப்பீங்க. ஏன்னா நம்ம வந்து ஸ்கூல் புக்கு தான் படிக்க போகிறோம். இந்த கண்ணோட்டத்தோடய நம்ம படிக்கணும் அப்படிங்கிற ஒரு ஐடியா வந்து நமக்கு நிறைய கொஷின் பேப்பர் பார்க்க பார்க்க தான் நிறைய சிந்தனைகள் நமக்குள்ளார வரும். முதல் வினா, கவலைகளை தூக்கி கொண்டு திரியாதே, அவை கை குழந்தைகள் அல்ல என்று தம் கவிதை வரிகளில் கூறியுள்ளவர் யார்? விடை மு. மேத்தா. புலி தங்கிய குகை என்று தாயின் கருவறையை குறிப்பிடும் புறநானூற்று பாடலின் எண்? விடை 86. வானிலிருந்து பார்க்கும் பொழுது தமிழ்நாடு என தெரியும் வகையில் கட்டடம் கட்டப்பட்ட நகரம்? விடை தஞ்சாவூர். மேற்கு என்பதற்கு கீழ்காணும் எப்பெயர் பொருந்தும்? விடை குடக்கு. இப்போ நம்ம தென்றல்னா தெற்குன்னு அர்த்தம், மேற்குன்னா குடக்கு, கிழக்குன்னா குணக்கு, வாடைன்னா வடக்கு. வழக்கு எத்தனை வகைப்படும்? 2 வகைப்படும். இயல்பு வழக்கு, தகுதி வழக்கு. இயல்பு வழக்கு 3 வகைப்படும், தகுதி வழக்கு 3 வகைப்படும். அப்போ வழக்கு வந்து வகைகள் வந்து 2 தான். பெரும்பொழுதின் சரியான இணையை தேர்ந்தெடுக்கவும். இது வந்து ஆவணி புரட்டாசி அப்படிங்கிறத நம்ம ஞாபகம் வச்சுக்கிட்டாலே போதும். இல்லை உங்களுக்கு எப்படியோ நான் சொல்கிறது இந்த லைனாக சொல்கிறேன். அப்போ நமக்கு அந்த வரிசையில் பார்க்கக்குள்ள நமக்கு வந்து மார்கழி தை.
ஆவணி, புரட்டாசி, ஐப்பசி, கார்த்திகை அப்படி அந்த வரிசையில் நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். இதில் எது வந்து சரியான இணைன்னு பார்த்தோம்னா மார்கழி தை தான். அடுத்த வினா, நரம்புகளை கொண்ட யாழ் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதற்கு வந்து விடை வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார் கொடுத்துருந்தாங்க. ஏன்னா குறிப்பிட்டு இத்தனை நரம்புகள் அப்படின்னு கொடுக்கல, 17, 19 அப்படி கொடுத்துருந்தா தான் நம்ம வந்து என்ன யாழ் அப்படிங்கிறத கண்டுபிடிக்க முடியும். இதற்கு வந்து ஸ்டார் தான். எந்த ஆப்ஷன் விடை அளித்திருந்தாலுமே மதிப்பெண்கள் அப்படி தான் நமக்கு வந்து ஃபைனல் ஆன்சர் கீழே கொடுத்துருந்தாங்க. இப்போ இது மாதிரி வினாக்கள் கேட்டாலும் நம்ம வந்து விடையளிப்பதற்கு தயாராக இருக்கணும். மனோன்மணியம் என்னும் நாடக நூலில் இடம்பெற்றுள்ள அங்கங்கள் களங்கள். 5 அங்கங்கள் 20 களங்கள் மனோன்மணியம். இதுவுமே நமக்கு பள்ளி பாட புத்தகத்திலிருந்து தான் கேட்டிருக்காங்க. 5 அங்கங்கள் 20 களங்கள். ஐயாண்டெய்தி மையாடி அறிந்தார் கலைகள் என்பது விடை சிந்தாமணி. இனிமையும் நீர்மையும் தமிழனல் ஆகும் என்று எந்த நூல் குறிப்பிடுகின்றது? விடை பிங்கள நிகண்டு. சரியான விடையை தேர்ந்தெடுக்கவும். கூற்று 1, வெண்பாவில் இயற்சீரும் வெண்சீரும் வரும். சரி. கூற்று 2, மாமுன் நேர் விளமுன் நிறை முதலிய தலைகளை வெண்பா பெற்று வரும். தவறு. கூற்று 1 சரி, கூற்று 2 தவறு. புல்லின் இதழ்கள் என்ற புகழ்பெற்ற நூலாசிரியரின் நாடு? விடை அமெரிக்கா. தமிழை அமுது, நிலவு, மனம் என்றெல்லாம் கூறியவர் யார்? விடை பாரதிதாசன்.
அலங்கு கழை நகலும் ஆரிப்படுகர் இவ்வடியில் இடம்பெறும் நரலும் என்ற சொல்லின் பொருள் யாது? விடை ஒலிக்கும். காராட்டை வெள்ளாடு என்று அழைப்பது எவ்வகை வழக்கு? விடை மங்கலம், மங்கள வழக்கு. முத்தேன் தொகைச் சொற்களில் இடம் பெறாதவை. விடை குகைத்தேன். தேமாவும் புளிமாவும் மரத்தில் காய்க்கும் சீர்களிலும் அக்காய்கள் நான்கு காய்க்கும் பாடலில் இடம்பெறும் தேமா புளிமா எனும் சொற்களுக்கான அசையை தேர்ந்தெடுக்க. இப்போ நேர் நேர் தேமா, இதுதான் நமக்கு வழக்கமாக தெரிகிறது. நேர் நேர் தேமா, நிறை நேர் புளிமா, நேர் நிறை கோவிலம், நிறை நிறை கருவிலம். அப்போ தேமா அப்படின்னா நேர் நேர், புளிமான்னா நிறை நேர். வறுக்கை என்ற சொல் குறிப்பது? விடை பலாப்பழம். செறிவாக கொள்ளப்படுவது? விடை மறவாமை. வல்லைப்பாட்டு என்பது எந்த குழுவில் பாடப்படும் பாடல்? விடை நெல் குற்றும் பொழுது. இடுக ஒன்றோ சுடுக ஒன்றோ படிவழிப்படுக இப்புகழ் வெய்யோன் தலையே என்ற சங்க பாடல் வரிகள் இடம்பெற்ற நூல்? விடை புறநானூறு. அரையர் எவ்வகை போலி? விடை இடைப்போலி. தமிழ்ப் பதிப்புலகின் தலைமகன் என்று போற்றப்படுபவர் யார்? விடை சி.வை. தாமோதரனார்.
4000 திவ்ய பிரபந்தத்தோடு தொடர்பில்லாதவர். விடை நாகமுனிவர். கபாடபுரம் எச்சங்கத்தின் தலைநகர். விடை இடைச்சங்கம். தவறான இணையை தேர்ந்தெடுக்கவும். எட்டயபுரம் திண்ணை பள்ளிக்கூடம். நாவலர் சோமசுந்தர பாரதியார் சரி. மகிபாலன்பட்டி நடேசனார் திண்ணைப்பள்ளிக்கூடம். வா சுபமாணிக்கம் அதுவும் சரிதான். கிருஷ்ணாபுரம் முத்துராம பாரதி திண்ணை பள்ளிக்கூடம் மா ராசமாணிக்கனார். இதுதான் வந்து தவறான இணை. அடுத்ததுமே நமக்கு வந்து சரிதான். திருநெல்வேலி தெற்கு தெரு கணபதியார் திண்ணை பள்ளிக்கூடம் வந்து வெள்ளக்கால் பா சுப்பிரமணியனார், அதுவும் சரி. இதெல்லாம் புக்கில் இருக்கிறது தான். எழுதுமின் என்பது விடை பன்மை ஏவல் வினைமுற்று. எழுதுமின் என்பது பன்மை ஏவல் வினைமுற்று. இ ஈ ஐ வழி எவ்வும் என்ற விதி பொருந்தும் சொல். மனை கூட்டல் என, மனை என ஈ வரும். இ ஈ ஐ வழி எவ்வும் அப்படின்னா இடையில வந்து ஈ வரும், அப்புறம் உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே. அப்போ இதற்கான சரியானது வந்து மனை கூட்டல் என, மனை என. அடுத்தது வந்து பொறுத்துக கொடுத்துருக்காங்க. அடி அகரம் ஐ ஆதல். இதெல்லாம் பொறுமையாக நம்ம வந்து விடை நம்ம பொருத்தி பார்த்தாலே ஈஸியாக உங்களுக்கு எது தெரிஞ்சிருக்கோ அதை முதல்ல கண்டுபிடிச்சு பாருங்கள். இப்போ அடி அகரம் ஐயாதல் அப்படிங்கிற பைந்தமிழை வந்து பசுமை கூட்டல் தமிழ்னு பிரிப்போம். இப்போ முதல்ல பையின்னு வரணும், அதிலே நம்ம கண்டுபிடிச்சிடலாம். அடி அகரம் ஐயாதல் அப்படின்னாலே பைந்தமிழுங்கிறது அது ஒன்று ஈஸியாக எல்லாருக்கும் கண்டுபிடிக்கலாம். அப்போ ஏ ஃபஸ்ட்டுக்கு வந்து 4ன்னு வரணும். அடுத்து பாருங்கள் ஆதி நீடல். இப்போ மூதூர் அப்படின்னு வந்திருக்கு. முதுமை கூட்டல் ஊருன்னு தான் பிரிக்க முடியும். அப்போ மொதல் எழுத்து வந்து நம்ம வந்து நீடல் விதிப்படி மூங்கிறது மூவாக மாறுதுங்கல்ல. அப்போ எல்லாத்துலேயும் இந்த மொதல் எழுத்தை வச்சு ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். அப்போ அது வந்து ஆதி நீடல். அடுத்து இனமிகல் அப்படின்னாலே இடையில இங்கோ ஏதோ ஒன்று வந்து நமக்கு வந்து வரும், அதான் இனமிகல் அப்படிங்கிறது. கருங்கடல் கருமை கூட்டல் கடல் பிரிப்போம். அதுக்கப்புறம் ஒவ்வொன்றும் நம்ம அந்த விதிகளை பிரித்து பார்த்தோம்னா இனமிகல் விதிப்படி தான் வரும். கருங்கடல். தன்னொற்று இரட்டல், அதிலே உங்களுக்கு 2 எழுத்து இருக்கும் பாரு. வெற்றிலை.
வெறுமை அந்த நம்ம பிரிச்சுட்டு அதுக்கப்புறம் ஈறுபோதல் விதிப்படி அந்த கடைசி இதை விட்டுருவோம். அப்புறம் அந்த தனிக்குறில் முன் ஒற்று உயிர்வரின் இரட்டும் அந்த மாதிரிலாம் நம்ம வந்து பிரித்ததுக்கப்புறம் ஈஸியாக நம்ம வந்து பொருத்தி பார்த்து கண்டுபிடிச்சிடலாம். அப்போ நம்ம முதல் எழுத்து பார்த்து ஒரு சில குழு வச்சே கண்டுபிடிச்சிடலாம். இதெல்லாம் பீலிப்பை சாகாடும் மச்சிரும் அப்பண்டம் சால மிகுத்து பெய்யின் இக்குரட்பாவில் பயின்று வரும் அணி விடை பிரிதி மொழிதல் அணி. அனைவருக்கும் மிக்க நன்றி. நம்ம சேனலை தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள்.